Fans மற்றும் வாட்டர் ஹீட்டர்களின் அரசன் SK எலக்ட்ரிகல்ஸின் special offer. Fan brands Crompton, Havells, Usha, Orient, Almonard, Atomberg, Super Fans, Remi, Polar, V-Guard and Pole Star மற்றும் water heater brands Venus, V-Guard, Racold, AO Smith, Havells உள்ளிட்ட முன்னணி பிராண்ட்கள் கிடைக்கும். கிராம்ப்டன் ஹை ஸ்பீட் ஃபேன் ரூபாய் 1450 மட்டும். இவைதான் SK electrical super cool offer. Showroom locations: NSC Bose road, Govindappa street corner, Parrys, Anna சாலை, ஸ்பென்சர் பிளாசா அருகில் mega showroom, Adyar telephone exchange அருகில், டி நகரில் உள்ளன. ஆஃபர் உள்ளவரை மட்டும். SK electricals, quality and trust since years.
திமுக தலைமைதான் முடிவெடுக்க வேண்டும். அதிலே நாங்கள் எந்த முடிவும் எடுக்கக்கூடிய நிலை இல்லை. நாங்கள் ஏற்கனவே 14 ஆண்டுகளுக்கு முன்பே முடிவெடுத்து விட்டோம். இப்போதைக்கு முடிவெடுக்கும் நிலை எதுவும் இல்லை.
இல்ல, திமுக கூட்டணிக்கு பாமக வரும் பட்சத்துல, அதாவது ராமதாஸ் அணி வந்துச்சுன்னா நீங்க தொடருவீங்களா கூட்டணியில?
14 ஆண்டுகளுக்கு முன்பே எடுத்த முடிவுதான். அதில் அப்புறம் என்ன உங்களுக்கு சந்தேகம்? 14 ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் எடுத்த முடிவுதான். அந்த முடிவில் உறுதியாக இருக்கிறோம்.
அதை ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க அப்படிங்கிறது.
14 ஆண்டுகளுக்கு முன்னே எடுத்த முடிவுதான்.
இல்ல, டிடிவி தினகரன் எடப்பாடியில ஒன்னா சேர்ந்திருக்காங்களே, அத மாதிரி வாய்ப்பு இருக்குமா?
யார் யாரு?
என்டிஏ கூட்டணியில வந்து இணையறதுக்கான அழுத்தம் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா? அது
நான் யூகமா எதையும் சொல்ல முடியாது. விஜய் அவர்கள் பாஜகவோடு எந்த அளவுக்கு உறவாடுகிறார் என்பதை நாம் யூகித்து சொல்ல முடியாத ஒரு நிலை. ஆனால் பாஜக தலைமையிலான அரசையோ பாஜகவின் செயல்பாடுகளையோ அவர் கடுமையாக எங்கும் விமர்சித்ததில்லை. விமர்சிக்க வேண்டிய இடத்திலும் கூட விமர்சிக்கவில்லை. எங்கள் கொள்கை எதிரி என்கிற ஒற்றை சொற்றொடரோடு முடித்துக் கொள்கிறார். பாஜக எங்கள் கொள்கை எதிரி என்பதோடு அவர் முடித்துக் கொள்கிறார். ஆனால் அந்த கொள்கை என்ன, எந்த கொள்கையை அவர் எதிர்க்கிறார், ஏன் மற்ற நேரங்களில் அதை பற்றி விமர்சிப்பதில்லை என்ற கேள்விகள் ஏராளமாக எழுகின்றன. அவற்றுக்கெல்லாம் அவர் விடை சொல்லவில்லை. இந்த தேர்தலை பொறுத்தவரையில் அவர் தலைமையில் அவர் தனித்து ஒரு அணியை உருவாக்குவார் அல்லது தனித்து போட்டியிடுவார் என்றுதான் நான் யூகிக்கிறேன்.
பிரதமரும் பாஜகவினரும் வந்து நிறைய பணம் வந்து தமிழகத்துக்கு கொடுத்துருக்கோம், காங்கிரஸ் ஆட்சியை காலத்தை காட்டலும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. அந்த குற்றச்சாட்டு தொடர்ச்சி வச்சிருக்காங்க. இவங்க வந்து எங்களுக்கு பணம் கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுல எது உண்மை, என்ன மக்கள் புரிஞ்சுக்கணும்?
அதாவது மத்திய அரசு திட்டங்களுக்கு அவர்கள் நிதி ஒதுக்கியிருக்கிறார்கள். மாநில அரசுக்கு, மாநில அரசின் திட்டங்களுக்கு, மாநில அரசின் கோரிக்கைகளுக்கு ஏற்ப அவர்கள் நிதி ஒதுக்கவில்லை. கல்வி திட்டம் அது மத்திய அரசும் பங்களிக்க வேண்டிய ஒரு திட்டம்.
அந்த கல்வி திட்டத்திற்கு அவர்கள் நிதியை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். கேட்டால் நீங்கள் புதிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்துவதாக ஒப்பந்தம் போட வேண்டும், அதில் கையெழுத்திட வேண்டும், அப்படி என்றால் நாங்கள் நிதியை தருகிறோம் என்று அந்த துறையை சார்ந்த அமைச்சர் வெளிப்படையாகவே பேசினார். அதுபோல பல துறைகளுக்கு வழங்க வேண்டிய நிதிகளை அவர்கள் ஸ்பான்சார் செய்ய வேண்டிய நிதிகளை அவர்கள் ஒதுக்கவில்லை. அதைத்தான் தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு முதல்வர் சுட்டிக்காட்டுகிறார். நாங்கள் ரயில்வே திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறோம், எய்ம்ஸ் கட்டிடத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறோம் என்று அவர் பொதுவாக யூனியன் கவர்மெண்ட், இந்திய ஒன்றிய அரசு நேரடியாக செய்கிற திட்டங்களுக்கான நிதியை பிரதமர் குறிப்பிட்டு பேசுகிறார். இது தமிழ்நாட்டு மக்களை குழப்புவதற்கான ஒரு முயற்சி. தமிழ்நாட்டை ஓரவஞ்சனையாக நடத்துகிறது பாஜக அரசு, மோடி அரசு என்பதுதான் உண்மை. அதை தமிழ்நாட்டு மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள்.
சார், கமலஹாசன் வந்து இரட்டை இலக்கத்துல தொகுதி கேட்கறேன்னு சொல்லியிருக்காரு. நீங்க உங்க நிலைப்பாட்டில் எப்படி இருக்கீங்க? ஒற்றை இலக்கமா, இரட்டை இலக்கமா, இல்ல கூடுதல் தொகுதி கேட்கிற ஐடியா இருக்கா?
மூன்று இலக்கத்தில் கேட்க முடியாது என்பதனால் இரட்டை இலக்கம் கேட்கிறோம்.
சார், தேர்தல் வாக்குறுதிகள் தமிழகத்துல நிதி சுமை அதிகமா இருக்க நேரத்துல தொடர்ந்து தேர்தல் வாக்குறுதிகளை ஒவ்வொரு கட்சியும் வெளியிட்டு இருக்காங்க. இப்ப அதிமுக கூட அந்த இலவச பேருந்து திட்டத்தை சொல்லியிருக்காங்க. இந்த வாக்குறுதிகள் இன்னைக்கு கூட விஜயும் தேர்தல் அறிக்கை வெளியிட போறாருன்னு சொல்றாங்க. இந்த நிதி சுமை.
அவங்கெல்லாம் முதலமைச்சர் வேட்பாளரை கொண்ட கட்சிகள். ஆகவே அவர்கள் சில வாக்குறுதிகளை முன்கூட்டியே தர வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. எங்களை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டின் நலன்கள் குறித்த எங்கள் பார்வை என்ன என்ற அடிப்படையில் தேர்தல் அறிக்கையை நாங்கள் வெளியிடுவோம்.